ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. அடுத்த போட்டியாளருக்கான எண் தேர்வு செய்யக்கூடிய நபர் யார் அப்படின்னு பார்த்தா மேல அறையில முதலாக அமர்ந்திருக்கக்கூடிய பட்டுப்புடவை அழகா இருந்தது. எண் நான்கு. எண் நான்கு வந்திருக்கின்றது. நான்கிற்குரிய போட்டியாளர் யார் என்பதை நம் நடுவர் அவர்கள் தெரிவிப்பார்.
எண் நான்குக்கானவர் பா வர்ஷா, செம்ஃபோர்ட் பள்ளி, சிதம்பரம்.
வாருங்கள் வர்ஷா. வர்ஷா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உறுதியா இருக்கீங்களா? உங்களுடைய தலைப்பு என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
வர்ஷா, உங்களுக்கான தலைப்பு ஒப்புரவறிதல் என்ற அதிகாரத்திலிருந்து பேரறிவாளன் திரு.
பேரறிவாளன் திரு. தயாரா இருக்கீங்களா? உறுதித்தன்மையோடு உங்களுடைய வெளிப்பாடு இருக்கணும். அதற்கு எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.
அனைவருக்கும் வணக்கம். மும்மலையும் முன்னாடும் முன்னதியும் முப்பதியும் மும்முரசு முத்தமிழ் முக்கொடியும் மும்மாவும் தாமுடைய மன்னர் தடமுடி மேல் தாரன்றோ பாமுறை தேர் வள்ளுவரின் முப்பாலை வணங்கி முப்பால் தந்த முப்பாட்டனின் முதற்பாலாம் அறத்துப்பாலின் இயலே இல்லறவியல். அதில் ஒப்புரவறிதல் என்ற அதிகாரத்தில் முத்தான பத்து குறட்பாக்களில் ஐந்தாவது குறளே ஊரு நீர் நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. புதுலன நோக்குடன் வாழும் பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்களுக்கு பயன் தரும் ஊருணி போன்றது என்கிறார் திருவள்ளுவர். இங்கு சாதாரணமாக அறிவுடையவன் என்று சொல்லிருக்கலாமே, ஏன் பேரறிவாளன் என்று சொல் என கேட்ட எனக்கு அறிவுடைய ஒருவனின் செல்வத்தை பிறருக்கு கொடுப்பதை வைத்தே அவன் பேரறிவாளன் என்று சொல்லப்படுகிறது என்று விளக்கினார். குளிக்க குளம் ஏர் உழ ஏரி என்பது போல ஊர் உன் நீர் ஊருணி. ஊருணியில் குடத்தால் நீர் தள்ளி குடத்தில் நீரள்ளி கதை பேசி வம்பளத்து நடை போடுவார்களாம் இளம் பெண்கள். ஆற்று பெருக்க தடிசும் மண்ணாலும் ஊற்று பெருக்கால் உலகூட்டும் குணம் கொண்டவரை ஊருணிக்கு இணையாக தமிழின் அறம் போற்றியது. கொடை என்பது உயிரையும் உடலையும் உறப்பையும் முதலிய எல்லாவற்றையும் கொடுத்தல் என்கிறது தொல்காப்பியம். குளிரில் இடங்கும் மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன், முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, நீண்ட ஆயுள் தரும் நெல்லிக்கனியை அவ்வை கொடுத்தான் அதியமான், இரவல்களுக்கு குதிரை கொடுத்தான் காரி, நீலநாகத்தின் உடையை இறைவனுக்கே கொடுத்தான் ஆயண்டிரன், மலைவாழ் மக்களுக்கு எல்லா பொருள்களையும் கொடுத்தான் நல்லி, கொல்லிமலை கூத்தர்களுக்கு நாடு கொடுத்தான் ஓரி. இப்படி வாழையடி வாழை என வந்த வள்ளல்கள் யாவரும் ஒப்புரவாளர்களே. பாரி பாரி என்று பலர் ஏத்தி ஒருவர் புகழ்வார் சென்னா புலவர். பாரி ஒருவனுமல்ல மாரியும் உண்டு, ஈண்டு உலக புறப்பதுவே என்று பாரியை புகழ்வார் கபிலர். காரைக்குடியை கல்விக்குடியாக்கி அழகப்பெரும் தில்லையிலே உலக புகழ்பெற்ற அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நிறுவிய அண்ணாமலை செட்டியாரும் சிறந்த ஒப்புரவாளர்களாவார். இவருடைய கல்வி நிறுவனங்களும் இலவச மருத்துவமனைகளும் இன்றளவிலும் மக்களுக்கு ஊருணியை போன்று பயன் தருகிறது. ஒருவரின் காயுட கடும்பசியை போக்குவதே சிறந்த கொடையாக சங்க இலக்கியங்கள் கூறுகிறது.
பசித்துன்பத்தை போக்கும் பணனது வீட்டில் இடையராக ஊனுண்பார் வழி கேட்கிறது. எறும்பின் வரிசை போல இளஞ்சிறார்கள் சோறுடை கையராக சுற்றித் திரிகின்றார்கள். ஒரு முறை நாட்டில் பஞ்சமோ பஞ்சம், பசிகள் கூடி மனிதனை உண்ணும் பஞ்சம். அப்பசி இருட்டை நீக்க தோன்றியது ஒரு வெள்ளை வெளிச்சம். அந்த வெள்ளை வெளிச்சம் தான் அருட்பிரகாச வள்ளலார். வாடிய உயிரை கண்டபோது வாடினேன் என்று பெருமூச்சு விட்டதோடு மட்டுமல்லாமல் அம்மூச்சின் வெப்பத்தை நெருப்பாக மாற்றி அவர் கையால் முட்டப்பட்டதுதான் அணையா அடுப்பு. அதன் தனிச்சிறப்பு அணையா நெருப்பு. பலரின் பசியை போக்குவதே அதன் பொறுப்பு. ஊரணியில் நீர் நிறைந்து மக்களுக்கு எப்படி பயன் தருகிறதோ அதே போல வள்ளலார் பற்ற வைத்த நெருப்பு மக்களின் பசித்தீயை போக்குகிறது. மகாபாரத போரில் மடிந்த கர்ணன் நேரடியாக சொர்க்கம் செல்கிறான். சொர்க்கத்தில் அவனுக்கு பசி எடுக்கிறது. சொர்க்கத்திற்கு சென்றால் பசிக்காதே என்று பலர் கூறுவாரே, எனக்கு மட்டும் ஏன் பசிக்கிறது என்ற ஐயத்துடன் நாரதரிடம் கேட்கிறார். அதற்கு அவரோ, உன் ஆள்காட்டி விரலை வாயில் வைத்துக்கொள், பசிக்காது என்று கூறுகிறார். அதற்கு கர்ணனோ அப்படியே செய்கிறான். பசி அடங்குகிறது. ஆனால் விரலை எடுத்தால் மீண்டும் பசிக்கிறது. என்ன காரணம் என்று கேட்கிறான். அதற்கு அவர் கூறுகிறார், கர்ணா, நீ என்னதான் தானம் செய்திருந்தாலும் நீ செய்ய தவறிய தானம் ஒன்று உள்ளது, அதுதான் அன்னதானம். ஆனால் ஒரு முறை உன்னிடம் ஒருவன் அன்னசத்திரம் எங்கிருக்கு என்று கேட்டதற்கு உன் ஆள்காட்டி விரலால் வழி கூறியிருப்பாய். அதனால் அந்த விரல் மட்டுமே அன்னதானத்தின் பலனை பெற்றிருக்கிறது என்று கூறினாராம். அதற்கு கர்ணனோ, வழிகாட்டிய விரலிற்கே எவ்வளவு புண்ணியம் இருக்கிறது என்றால் அன்னதானம் செய்திருந்தால் எவ்வளவு புண்ணியம் என்று உணர்ந்தானாம். பாடுபட்டு தேடி புதைத்து வைத்து கேடுகிட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டுங்க ஆவிதான் போயின பின் யாரோ அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம். இப்படி பாடுபட்டு தேடிய செல்வத்தை வறியவர்களுக்கு வழங்குங்கள் என்று நல்வழி கூறுகிறது. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையார் கண்படின். ஒப்புரவாளர்களிடம் செல்வம் சேர்ந்தால் அது ஊரிலே நடுவில் இருக்கும் பயன் மிகுந்த மரத்தில் பழம் படுத்தது போன்றது என்கிறார் திருவள்ளுவர். கம்பனின் ஒரு செய்யுள், பாரதியின் ஒரு பாட்டு, திருவள்ளுவரின் ஒரு திருக்குறள் போதும் நம் வாழ்வை மாற்ற. திருவள்ளுவரின் வழியில் வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.
உங்களுடைய உறுதியா உங்களுடைய வெளிப்பாடு இதுதானா? நீங்க என்ன கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ அதை கொடுத்துட்டீங்க இல்லையா? ஸோ அதற்கான விடை என்ன, அது எப்படி வெளிப்பாடு வந்தது அப்படின்றத நடுவர்களினுடைய பார்வையில எப்படி இருந்ததுன்னு கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
வர்ஷா ரொம்ப அருமையாக பேசினாங்க. அந்த ஏற்ற இறக்கம், எடுத்துக்காட்டுகள் எல்லாம் அருமையாக சொன்னாங்க.
நன்றி ஐயா.
மிகச்சிறந்த பேச்சாளராக வருவீங்க. நன்றி.
நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
நல்ல நல்லா வருவீங்க. நல்ல வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
எனக்கு இதில் வர்ஷா பற்றி சொல்லணும்னா, அப்படியே இந்த இயல் இசை நாடகம் அப்படின்ற அந்த முத்தமிழையும் வந்து இங்கே நீங்கள் உங்களுடைய எண் சுவைகள் வேறு.
நன்றி அம்மா.
இதில் நம்ம தமிழ் தமிழில் இருக்கக்கூடிய எண் சுவைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் உவகைன்ற மாதிரியானது அத்தனை சுவைகளையும் இந்த இடத்துல வந்து நீங்கள் பண்ணுனீங்க.
அடடா. ம்
ஆனால் பண்ணி முடிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே நின்னீங்க பாருங்க கடைசியாக. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தீங்கம்மா, நல்லா பேசுனீங்க.
நன்றி அம்மா.
உங்களுடைய அந்த இவரோட இதை பற்றி சொல்லும், கர்ணனை பற்றி சொல்லும் போதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வந்து இருந்தது. அறிவுன்னு அதே வள்ளுவர் நமக்கு வந்து சொல்கிறாரு. அறிவு அப்படின்றது அதனுடைய மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்ன அந்த வல்ல வள்ளுவர் தான் பேரறிவுன்னு சொல்கிறாரு பாருங்க.
ரொம்ப சிறப்பான ஒரு குறள் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு.
அமைந்தது.
அந்த பேரறிவு என்பது என்னன்னா ஈதல் தான்.
நன்றி அம்மா.
ம் வாழ்தல்.
ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு இல்லையா.
ம்
ஒரு உயிர் அப்படின்னாலே அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான். ரொம்ப சிறப்பான ஒரு குறளை சிறப்பாக வந்து நீங்கள் வெளிப்படுத்திட்டு போயிருக்கீங்க.
நன்றி அம்மா.
வாழ்த்துக்கள் வர்ஷா.
உண்மையிலே கதை சொல்லி ஆவதற்கான அனைத்து தகுதிகளும் உங்களுக்கு இருக்கு. நீங்க ஒரு கதை எடுத்து சொன்னீங்கன்னா இன்னும் உட்காந்து கேட்கலாம், அப்படி இருக்கும். ஏன்னா அவ்வளோ அபிநயத்தோடு சேர்த்து ஏற்ற இறக்கத்தோடு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. கதை சொல்வதற்கு முயற்சி செய்யுங்க, மிகச்சிறந்த எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. அதில் எல்லோருமே வந்து அடிகளாரை கொண்டு வந்துடுறாங்க இல்லைங்களா? அதை நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்வாக இருக்குது. அவரை பற்றி ஒரு வரியாவது தெரிந்து கொள்கிறார்களே அப்படின்ற ஒரு மன திருப்தியும் இருக்கின்றது. வாழ்த்துக்கள் வர்ஷா, வாழ்த்து. அடுத்த எண் நாம் எடுக்க இருக்கின்றோம். அடுத்த எண் வந்து பஞ்சு மிட்டாய் பிடிக்குமா? அப்படியே அம்மாவை பாருங்க, இந்தாங்க. எண் பத்து. எண் பத்து, பத்திற்குரிய போட்டியாளர் பெயர்
எண் பத்து, சா சுபலட்சுமி, சிறுமலர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, மணப்பாறை, திருச்சி.
சுபலட்சுமி. எப்படி இருக்கீங்க? மட் காத்து மட்டும் வருது. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
ஆ வந்துடும். சுபலட்சுமி, மற்ற போட்டியாளர்களெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருக்கீங்க, அவங்கள அப்படியே கிரகிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வெளிப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்க நாங்கள் அவ்வளோ காத்துட்டு இருக்கோம். உங்களுக்கான தலைப்பு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? சுபலட்சுமிக்கான தலைப்பு
சுபலட்சுமி, உங்களோட தலைப்பு பிணியின்மை செல்வம் விளைவின்பம், அதிகாரம் நாடிலிருந்து.
தயாரா இருக்கீங்களா? சுபலட்சுமிக்காக ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். குறள் பேசு வாகை சூடு நடாத்தும் பேச்சு போட்டிக்கு நடுவகம் புரிய வந்திருக்கும் நடுவர்களுக்கும் சபையோருக்கும் எனது இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு கிடைத்த தலைப்பானது நாடு என்னும் அதிகாரத்தின் குரலே பிணியின்மை செல்வம் விளைவின்மம். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நிறைவான விளைச்சல், மாறாத மகிழ்ச்சி, உயர்ந்த பாதுகாப்பு இவை ஐந்தும் நாட்டிற்கு அணிகலன்கள் என்கின்றார் வள்ளுவர். ஒரு நாட்டிற்கு முதன்மையாக வேண்டுவது பாதுகாப்பு ஆயினும் அதை விட முதன்மையானது அந்நாட்டு மக்கள் பிணியின்றி வாழ்வது. ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் செழிப்பிற்கும் அந்நாட்டினை வழிநடத்தி செல்லும் தலைவனே ஆவான். அத்தலைவன் காட்சிக்கு எளியவனாகவும் கடுஞ்சொற்கள் பயன்படுத்தாதவனாகவும் மக்களின் குறைகளை குறிப்பறிந்து செயல்படுத்துவனாகவும் முறை செய்து காப்பாற்று மன்னவன் நல திட்டங்களை குறி பறிந்து தக்க நேரத்தில் செயல்படுத்தும் தலைவரையே மக்கள் இறைவனாக பாவித்து வணங்குவார்கள். எவையெல்லாம் நாட்டின் கண் செய்ய தக்கன என்றும் எவையெல்லாம் செய்யக்கூடாதன என்பதனையும் தெளிவாக தேர்ந்து அத்தகு செயல்களையே எண்ணி துணிக கர்மம் என்ற வழி சோர்வின்றி ஆற்றுதல் வேண்டும். வாக்குறுதிகளாக இலவசங்களை இயம்பாது ஒரு நாட்டிற்கு இலக்கணமாக அமைய வேண்டிய அடிப்படை கட்டமைப்புகளை வரையறுக்கின்றார் வள்ளுவர். பிணி இல்லாத சூழல், மருத்துவ வசதி, செல்வ நிலை பரவலாக்கம், உழைப்பதற்கான வழிகள், சுரண்டப்படாத நிலை, தன்னிறைவான விளைச்சல், என் நாட்டையும் கையேந்தாத நிலை, மகிழ்ச்சி குறியீடு அனைத்தும் அனைவரும் பெற்ற நாடாக உருவாக்கம் பெற்றிடல் வேண்டும் என்கின்றார் வள்ளுவர். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற மகாகவியின் உணர்ச்சியானது அனைவருக்கும் உரியது கிட்டவில்லை எனில் நாடென்று உலகினையே சாடுவோம் என்கின்றார். நிறைவாக நல்ல பாதுகாப்பினை நல்கிடல் இன்றியமையாதது என்கின்றார். மக்கள் அச்சமின்றி வாழ்வதற்கான விழிப்புணர்வை தந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர் என்று சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் எவரின் தலையீடுமின்றி சுதந்திரமாக செயல்படக்கூடிய சட்ட சீர்மை நிலையை மக்களுக்கு உருவாக்கி தர வேண்டும். ஏனெனில் பொதுமக்களின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றங்களே ஆகும். ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயமின்றி வேந்து அமைவு இல்லாத நாடு, இவை அனைத்தும் ஒரு நாட்டின் கண் அமைந்துள்ள போதும் அந்நாட்டிற்கு தலைவன் மிக மிக இன்றியமையாதவன். இக்கருத்தை முதுமொழி என்னும் நூல் இறை சாரும் தென்னாடே நாடேனே நாடே பிற உடைய வேணும் பேராகான் என்கின்றது. எனவே தன்னையும் அறவழி நெறிப்படுத்தி தன்னை சார்ந்த மக்களையும் நடுநிலைமையுடன் வழிநடத்தும் ஆளுமையில் இருப்பவர்கள் தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க வைத்தபின் தன் நெஞ்சே தன்னை சுடும் என்றும் நாட்டு நலன்களை தங்கள் நலனாக பேணுதல், உள்ள தழுவிலும் தவறுகளை எண்ணாதிருத்தல், நேர்மையை வாழ்வியலாக்குதல், நம்பகத்தன்மையை செயல்வழி உறுதி செய்தல், மக்களுக்காகவே தாங்கள் என்ற வழி எளிமையுடன் ஆளுதல், தவறுகள் தலைப்படின் பொறுப்பேற்று விலகுதல் என்ற கோட்பாடுகளை உறுதிகளாக கொண்டு தலைமையை செடின் மக்கள் ஆட்சி மாண்பெறும். ஒரு சாதாரண பொருளை வாங்குவதற்கு பல விளம்பரங்களையும் கடைகளையும் நாடுகின்ற மக்கள் தங்களை ஆளக்கூடியவர்கள் ஆட்சியாற்றிட பொருத்தமானவர்களா என்பதனை நன்றாக கணித்து தேர்ந்தெடின் மக்களுக்கான வளங்கள் பல்கி பெருகும். இப்படி இயற்கை வளமும் செயற்கை வளமும் ஒருங்கே அமைய பெற்ற நாட்டை மன்னவரே அன்றி விண்ணவரும் விளைவர். ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதனை விநாயக புராணமும், நல் நாடை நல்குதல் வேந்தனுக்கு கடனே என்பதனை புறநானூறும், மாநிலம் காவலர் நாவான் என்பதனை பெரிய புராணமும், செல்வம் விளையுள் பல்வளம் செங்கோல் கொள்குறுமின்மை கொடுமினி இன்மை என்ற வகையாரும், நன்னாட்டு அமைதி என்ற பிங்களந்தியும், பசியும் பிணியும் பகையும் நீங்கி என்ற இளங்கோவடிகளாரும், பொருள் செய்வாருக்கும் அஃது இடம் என்பதனை திருத்தக்க தேவரும், நீரகம் பொருந்திய ஊரக திரை என்று கொன்றை வேந்தனும், கருவூர் உள்ளி விழாவே நாட்டிற்கு அழகு தரும் என்பதனை அகப்பொருள் இறையனாரும், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற பாரதியும், எவ்வழி நல்லவராடவர் அவ்வழி வாழிய நிலனை என்ற ஔவையும், நாடென்ப நாடா வளர்த்தனை என்பதனை பொய்யாமொழியார் போன்ற இன்மொழி புலவர் யாவரும் தத்தம் நாட்டின் இயல்பை வர்ணிக்கும் காலத்து பாடத் தொடங்கினர். சூழும் தென்கடல், ஆடும் குமரி, தொடரும் வடபால், அடல் சேர் வங்கம், ஆளும் கடல்கள் கிழக்கும் மேற்காம், அறிவு திறனும் சேர்ந்த நாடு இது எனது நாடு, பொன் நாடு, நான் பிறந்த நாடு, நானிலத்திலே அதற்குள்ள ஈடு என்று வாய்ப்பிற்கு நன்றி கூறி பேச்சிற்கு திலகமிட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
யார் இங்கு வந்தது? அரசவை புலவரோ? மீண்டும் ஒரு முறை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம். வியந்து ரசிச்சு சிரிச்சு மகிழ்ந்து நாங்க பார்த்தோம். அவ்வளவு அற்புதமா இருந்தது உங்களுடைய குரல் மூலமாக கேட்கும் பொழுது. அந்த அபிநயம் எல்லாமே ரொம்ப அழகா இருந்தது. கோபத்தில் பார்க்கும்பொழுது மட்டும் அப்படியே கண்ணகியினுடைய சிறு உருவம் மாதிரி இருந்தது. இந்த முடி முன்னாடி வந்தோடனே அப்படி இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது. நம்ம நடுவர்களிடம் கேட்கலாம்.
இன்றைய இளைஞர்கள் தான் நாளைய எதிர்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா?
எதிர்காலம்.
இந்த சின்ன வயசில் ஒரு நாட்டோட அரசன் வந்து தன் மக்களுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப அழகாக பேசுனீங்க. உங்களோட உடல் மொழியிலிருந்து எல்லாமே சிறப்பு. ஆனால் உச்சரிப்பில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். சிறப்பு ழகரம், சரிங்களா?
Thank you ma'am.
ம், வாழ்த்துக்கள்மா.
வருங்காலத்தில் நீங்கள் வந்து அந்த அரசியல் அமைப்புக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பேசுனதெல்லாம் செய்யணும்.
நன்றிங்க ஐயா.
ம், ஏட்டு சுரக்காய் நடைமுறையிலும் இருக்கணும். சரியா? நல்லா பேசுனீங்க.
ம்
நிறைய வந்து பாடல்கள் வந்து மனனம் பண்ணி வச்சுருக்கீங்கம்மா, தமிழ் இலக்கியங்களை.
ம்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நீங்கள் வளர்ந்து ஒரு முப்பது நாற்பது வயசு ஆகும்போதெல்லாம் தமிழையே கரைச்சி குடிச்சிருப்பீங்க நான் நம்புகிறேன்.
எத்தனை மேற்கோள்கள் இல்லையா?
ஆமாம், எத்தனை மேற்கோள்கள், அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம்.
ஆ
இவ்வளோ குட்டி வயசில் அவ்வளோ தமிழ் இலக்கியங்களை வந்து நீங்கள் மனனம் பண்ணி வச்சுருக்கீங்க. அதனுடைய பொருளோடு வந்து சொன்னீங்க இங்கே, அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நிறைய இன்னும் கற்றுக்கோங்க, நிறைய சொல்லிக் கொடுங்க. வாழ்த்துக்கள்.
பாருங்க, யாரிடம் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், யார் வேண்டுமானாலும் நமக்கு ஆசிரியர் ஆகலாம். ஆனால் இத்தனை மேற்கோள்கள் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பெற்றோர் ஆசிரியரினுடைய உதவி இல்லாமல் நிச்சயமாக நடக்காது. உங்க எல்லோருக்குமே சொல்கிறேன், உங்களுடைய பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் ஒரு நல்ல கரவொலி நம்ம வந்து எழுப்பிடலாம். படித்து என்ன ஆகணும்னு ஆசை உங்களுக்கு?
பேச்சாளரா பேச்சாளராகணும் ஆசை.
அங்கே அது பண்ணிக்கலாம், அது ஆயிடலாம் நம்ம. அது இல்லாமல் தொழில் முறையில் போகும்பொழுது என்னவா ஆகணும் அப்படின்னு ஏதாவது எண்ணம் இருக்குங்களா? இல்லை, அப்படியே இருங்க, அப்பதான் ஒரு சரியான எண்ணம் வரும். இதுதான் ஆகணும்னு அப்படியே போவோம், ஆனால் அது ஆக மாட்டோம். அதனால் இந்த நிலையில இருக்கலாம். வாழ்த்துக்கள், உங்களுடைய இருக்கைக்கு செல்லலாம். அடுத்த எண் எடுக்க இருக்கின்றோம். அடுத்த எண் ஐயா, ஐயாவின் பெயர் பாபு ஐயா அவர்கள் எடுத்து கொடுத்திருக்கக்கூடிய எண் ஏழு. ஏழு எண்ணிற்குரிய போட்டியாளரினுடைய பெயர்
எண் ஏழு, மா ரிஷிகாந்த்.
ரிஷிகாந்த்.
ஆமாம், செயின்ட் பீட்டர்ஸ் பன்னாட்டு பள்ளி, குந்தாரப்பள்ளி, கிருஷ்ணகிரி. வாங்க வாங்க ரிஷிகாந்த்.
ரிஷிகாந்த் வாங்க. ரிஷிகாந்த் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சி இப்போ வந்திருக்கீங்க. உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்றத நம்ம கேட்டுடுவோம். பேசி முடிங்க, அதுக்கப்புறம் நிறைய பேசுவோம் நம்ம. உங்களுக்கான தலைப்பு
ரிஷிகாந்த், உங்களுக்கான தலைப்பு உடையான் அரசருள் ஏறு இறைமாட்சி அப்படின்ற அதிகாரத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்குது. சிறப்பாக பண்ணுங்க.
வள்ளுவரே உங்களுக்காக கொடுத்துருக்காரு. மிக சரியான ஒரு தலைப்பு. அதற்கு உறுதி சேர்க்கும் விதமாக உங்களுடைய பேச்சு அமையட்டும். அவருக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
இது தலைப்பு அல்ல, இந்த சமூகத்தை மாற்ற ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நமக்கு விடுத்திருக்கின்ற அழைப்பு. வணக்கம். தலைப்பு பொருட்பாலிலே இறைமாட்சி என்னும் முதல் அதிகாரத்திலே முதல் குறள். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறுமுடையான் அரசருள் ஏறு. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு, முறிபடாத நட்பு, மோதி அழிக்க முடியாத அரண் ஆகிய ஆறு சிறப்புகளும் உடையதே அரசர்களுக்கிடையே ஆண் சிங்கம் போன்ற அரசாகும். மன்னன் உயிர்த்தே மலர்த்தலை உலகம் என்கிறது பண்டைய மரபு. ஆம், மன்னன் என்பவன் உயிர், மக்கள் என்பவர் உடல் என்கிறது புறநானூறு. அதற்கும் மறுபடி மேலே போய் கம்பன் இப்படி எழுதுகிறான்: செயரிலா உலகினில் சென்று நின்று வாழ், உயிர் எல்லாம் உறைவது ஓர் உடம்பு மாயினன். ஆம், மன்னன் என்பவன் வெற்று உடல், அந்த உடலுக்கு உயிர்தான் மக்கள் என்கிறார் கம்பர். காமராசர் அரியாசனத்தின் மீது ஆசைப்படவில்லை. காமராசர் அரியாசனத்தின் மீது ஆசைப்படவில்லை. காமராசர் அரிய சனத்தின் மீது ஆசைப்பட்டார். இதைத்தான் வள்ளுவர் அதே இறைமாட்சி எனும் அதிகாரத்திலே முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்கிறார். நிலம், விசும்பு, காற்று, தீ, நீர் ஆகிய ஐம்பூதங்கள் இயற்கை போல பொறை, சூழ்ச்சி, வலி, திரள், அலி ஆகிய ஐந்து உடையவன் அரசன் என்கிறது. மண் திணிந்த நிலமும் நிலமேந்திய விசும்பும் விசும்புதை ஒரு வலியும் என்கிறது சங்க இலக்கியம். கலக்கும் கரு வட்டாட்சியர் திரு மோகன்ராஜ் அவர் செய்த செயல் என்ன தெரியுமா? தன்னுடைய இரு கைக்கு பின்னால் இப்படி எழுதி வைத்திருக்கிறார்: என்னுடைய கையெழுத்து விலை மதிக்க முடியாதது, தயவு செய்து விலை பேசாதீர்கள் என்று. இது அல்ல வியப்பு. உங்களுக்கு பட்டா வேண்டுமா? உங்கள் ஊரில் இரண்டு மரக்கன்றுகளை நட்டுவிட்டு வாருங்கள். மரக்கன்றுகளை நட்டால் ஒரே நாளில் பட்டா என்று கலக்கிக் கொண்டிருக்கிறாரே திரு மோகன்ராஜ். இதைத்தான் வள்ளுவர் அதே இறைமாட்சி என்னும் அதிகாரத்திலே அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இன்னாங்கும் எஞ்சாமை வேந்தர் இயல்பு என்கிறார். இன்றைக்கு ஒவ்வொரு அரசு அலுவலகங்களிலும் எழுதப்பட வேண்டிய ஒரு வாசகம் ஒவ்வொரு அரசு பேருந்திலும் எழுதப்பட்டுள்ளது, கைகளை நீட்டாதீர் என்று. இதையும் வள்ளுவர் அறநிலுக்க அல்லவை நீக்கி என்கிறார். இந்த பேனாவின் மூடி குல்லா போன்று தெரிகிறதே, அப்படியென்றால் இந்த பேனா என்ன முஸ்லிமோ? இந்த பேனாவின் முனை கூர்மையாக, அதாவது மெழுகுவர்த்தியை போன்று இருக்கிறதே, அப்படியென்றால் இந்த பேனா என்ன கிறிஸ்துவரோ? இந்த பேனாவை எடுத்து ஒரு காகிதத்தில் எழுதுகிறேன், இது எனக்கு பட்டை போன்று தெரிகிறது, அப்படியென்றால் இந்த பேனா என்ன இந்துவோ? இந்த பேனாவை மூடிவிட்டு தூரத்தில் வைத்து பார்க்கிறேன், இது எனக்கு ஒன்றாக தெரிகிறது. ஆம், இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவம் ஆகிய மூவரும் ஒருவர் தான் என்பதை ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் உணர வேண்டும். இப்படி சொல்லி முடிக்கிறேன். நமக்கு தேவை நேர்மையான ஆட்சியாளர்கள் அல்ல, நமக்கு தேவை நேர்மையான ஆட்சியாளர்கள் அல்ல, நமக்கு தேவை நேர்மையான வாக்காளர்கள். நன்றி, வணக்கம்.
மரக்கன்றுகளை நட்டா உடனே பட்டா. <laughs> என்ன ஒரு அற்புதமான வரி. ஆனா இப்போ நடப்புல நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் எடுத்து வள்ளுவத்தோடு இணைத்து பிணைத்து கூறியது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்பொழுதிலிருந்தே அங்கிருந்து பேனா பேனா கவனம் பேனா கவனம் சொல்லும் பொழுது அப்போ புரியலை, இப்போ நன்றாக புரிந்தது. எப்படி இருந்தது உங்களுடைய பேச்சு என்பதை நடுவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
ரிஷிகாந்த், ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
நன்றி அம்மா.
வாழ்த்துக்கள் ரிஷிகாந்த். பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னன் இருந்தான். அவன் வந்து அரசன், அவனே படைப்பாளன், அவன் கவிதை எழுதியிருக்கிறான். அவனுடைய படைப்புகள் வந்து நான் தமிழ் மாணவி அப்படின்றதுனால நான் வியந்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்னதில் நம்ம முன்னாடி இருந்த நம்முடைய முன்னோர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறத விட சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை வந்து ரொம்ப பிரமாதமாக உங்களுடைய மண்ணிலிருந்து, உங்களுடைய புரிதலிருந்து, அம்பேத்கர்லேருந்து, அப்துல் கலாம்லேருந்து எல்லாரையுமே ரொம்ப அழகாக சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள் ரிஷிகாந்த்.
மன திருப்தியோடு நீங்கள் சென்று அமரலாம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஒரு ஆகச் சிறந்த அரசனுக்கு வெற்றி தருவது எதுவென்றால் தன்னை எதிர்த்து போர் செய்யும் பகைவர்களிட சண்டையிட உதவும் வேல் அல்ல. என் நிலை வந்தாலும் நடுநிலை மாறாது தீர்ப்பை வழங்கும் செங்கோன்மையே அரசருக்கு வெற்றியை தரும்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் மச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஆனால் இந்த குறளில் கேள்வி என்னும் சொல்ல இல்லையே. பிறகு திருவள்ளுவர் என்னதான் சொல்ல வருகிறார்? செல்வங்களில் சிறந்த செல்வம் செவியால் கேட்கப்படுகிற செல்வம், இதைத்தான் கேள்வி என்கிறோம். கேள், கேட்டல், இச்சொற்களிலிருந்துதான் கேள்வி வருகிறது. தனி மனித ஒழுக்கமே சமுதாயத்தின் ஒழுக்க நெறியாக பரிணாமம் அடைகிறது. இதில் குடும்பங்களும் கல்வி நிறுவனங்களும் பெரும் பங்கு வகிக்கின்றன. தனி மனித ஒழுக்கமும் பொது மனித அறமும் முறை பிறழாமல் கடைபிடிக்கப்படுகின்ற போதுதான் ஒரு பாதுகாப்பான சமுதாயம் உருப்பெற முடியும்.